ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பிறக்க இருக்க செப்டம்பர் மாதம் மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது செப்டம்பர் மாதம் வரப்போகிறதுங்க. ஒவ்வொரு மாதம் வரும்போதும் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அந்த ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த தாக்கங்கள் அவர்களினுடைய ராசியை பொறுத்து நேர்மறையானதாகவோ அல்லது எதிர்மறையானதாகவோ இருக்கலாம். செப்டம்பர் மாதம் சில ராசிக்காரர்களுக்கு நேர்மறையான மாற்றங்களை அளித்தாலும் சில ராசிக்காரர்களுக்கு எதிர்மறையான பலன்களையும் அளிக்கப் போகிறது. கிரக நிலைகளுக்கு ஏற்ப அனைத்து ராசிக்காரர்களும் நேர்மறையான மாற்றங்களை அனுபவிப்பார்கள் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. இந்த காலம் சில ராசிக்காரர்கள் பிரச்சனைகளையும் ஆபத்துகளையும் சந்திக்க போறாங்க. அவர்களில் எந்தெந்த ராசிக்காரர்கள் பிரச்சனைகளை சந்திக்க போறாங்க, என்ன மாதிரியான ராசிக்காரர்கள் அனுகூலங்களை ஏற்க போறாங்க அப்படிங்கிறத ஒன்றின் பின் ஒன்றாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ நாம மிதுன ராசிக்காரர்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க பெற போகிறது, அவர்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குமா அல்லது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குமா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு நிதி ரீதியாக நல்ல காலமாக இருக்க போகிறது இல்லைங்க. அவர்களுடைய வாழ்க்கையில பல தடங்கல்களும் சிரமங்களும் ஏற்பட போகிறது. அதனால் அவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பணம் தொடர்பான பல்வேறு பிரச்சனைகளால் நீங்க பல திட்டங்களை தடைப்படுத்தப்படுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பல சிக்கல்கள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் இருக்க பாருங்க. நீங்க செய்யக்கூடிய அனைத்து விஷயங்கள்லையும் மிகவும் கவனமாக இருக்கணுங்க. சிந்தித்து முடிவெடுக்க வேண்டியது அதை விட முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். எல்லாத்துக்கும் மேலா உங்களினுடைய ஆரோக்கியத்திலையும் சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல அதிக கவனத்தை செலுத்துவது அவசியமான ஒன்று. இந்த காலம் தங்களுக்கு ஒரு மோசமான காலகட்டத்தை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறதுனால கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியங்க. இந்த காலத்துல பல தீங்கு விளைவிக்கக்கூடிய மாற்றங்கள் உண்டாகலாம். தங்களுடைய தொழில் வாழ்க்கை மட்டும் இல்லாம தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் பல பிரச்சனைகளை சந்திப்பீங்க. முக்கியமா இந்த காலம் தங்களினுடைய ஆரோக்கியத்தை மோசமா பாதிக்கப்பெற போகிறது. பெரும்பாலும் வணிகம் தொடர்பான விஷயங்களால பெரிய இழப்புகள் ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ள பாருங்க. வேலையில இருக்கிறவங்க அலுவலகத்துல சவாலான சூழ்நிலைகளை எதிர்கொள்வாங்க. அவர்களின் மேலதிகாரிகள் அவர்கள் மீது கோபப்பட வாய்ப்பு இருக்கிறது.
தங்களின் கடின உழைப்பிற்கான பலன்களை பிறர் அடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனத்தோடு நடந்து கொள்ள பாருங்க. எந்த விஷயத்திற்காகவும் பணத்தை அதிகமாக செலவழிக்க வேண்டாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் தேவையில்லாத நிதி சிக்கல்களை அதிகமாக எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கும். உங்களுடைய அத்தியாவசிய தேவைக்கு கூட பணம் இல்லாமல் போகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. தங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். தங்களால் தீர்க்க முடியாத பிரச்சனைகள்ல கூட நீங்க சிக்கிக்கொள்ள வாய்ப்புகள் இருக்கு. அதனால உஷாராயிருங்க. பணம் தொடர்பான பிரச்சனைகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. தேவையற்ற செலவுகள் அதிகரிக்கிறது தங்களுடைய மன அழுத்தத்தை அதிகரிக்கலாம். அதனால ஜாக்கிரதையா இருங்க. இந்த காலம் தங்களுடைய வாழ்க்கையில சவால்களை அதிகம் சந்திப்பீங்க. ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறதுனால ஆரோக்கிய பிரச்சனையில அலட்சியமா இருக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லணும். பல மோசமான முடிவுகளை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். தங்களின் பல கனவுகள் தற்போது நிராசையாக வாய்ப்புகள் இருக்கு. நீண்ட தூர பயணம் செய்யறது தங்களுடைய உடல்நல பிரச்சனைக்கு வழிவகுக்கும். வியாபாரிகள் இந்த காலகட்டத்தில் சில நஷ்டங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலையில் இருக்கிறவங்க பாதகமான சூழ்நிலைகளால் வேலையை ராஜினாமா செய்யக்கூடிய சூழல் ஏற்படலாம். இது பெரும்பாலும் மன அழுத்தத்தை அதிகரிக்க செய்யலாம். வாய்ப்புகளை ரெட்டி பார்க்கக்கூடிய வகையில் இந்த நேரம் இருக்க பெற்றாலும் சில பல கிரகங்களினுடைய தோற்றம் அப்படிங்கிறது தங்களுக்கு மிகப்பெரிய அளவில் விபரீதத்தையும் மோசமான விளைவுகளையும் ஏற்படுத்தும். அதனால கொஞ்சம் உஷாராகவும் புத்திசாலித்தனமாகவும் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. எந்த ஒரு வாய்ப்புகளையும் நீங்க நிராகரிக்காதீங்க. புத்திசாலித்தனமா அதை பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே சமயம் பணத்தையும் புத்திசாலித்தனமாக நிர்வகித்தால் மட்டும்தான் தங்களால் இந்த காலகட்டத்தை ஒரு நிம்மதியான காலகட்டமாக கடக்க முடியும். அதனால இந்த காலத்தை ஒவ்வொரு அடியையும் நீங்க கவனமாக எடுத்து வைக்க வேண்டியது அவசியம். செலவுகள் விஷயமாகட்டும், பேசக்கூடிய வார்த்தைகளாகட்டும், எடுக்கக்கூடிய முடிவுகளாகட்டும், அது மட்டும் இல்லாமல் முதலீடு விஷயங்களாகட்டும், இப்படி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நீங்கள் ஒவ்வொரு அடியையும் பார்த்து பார்த்து எடுத்து வைக்கணும். அதே மாதிரி சிந்தித்து செயல்படுத்த வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த நேரம் அப்படிங்கிறது சற்று துரதிருஷ்டவசமான ஒரு காலகட்டமாகவே இருக்கப்பெறும். அப்படிங்கிறதுனால கூடுதல் கவனத்தோடும் இருக்க பாருங்க. தங்களினுடைய ஆரோக்கியமும் தங்களின் குடும்பத்தாரின் ஆரோக்கியமும் தற்போது கேள்விக்குறியாகவும் மாறலாம். இதனால தங்களின் பிரச்சனைகள் கடுமையா அதிகரிக்கவும் செய்யலாம். ஆரோக்கிய பிரச்சனைகளும் வியாபார பிரச்சனைகளும் ஒன்றன் பின் ஒன்றாக வந்து தங்களை தொந்தரவு செய்யும். தங்களுடைய வாழ்க்கையில தற்போது இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ரெட்டிப்பாகலாம். குடும்ப சூழலும் மிகவும் அமைதியற்றதாகவும் இருக்க பெறலாம். அதனால ரொம்ப ரொம்ப உஷாராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான மோசமான விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த காலத்தினுடைய இரண்டாவது பகுதி அப்படிங்கிறது ஓரளவுக்கு நன்மை ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். அதாவது இரண்டாவது பகுதி அப்படின்னு வரும் பொழுது செப்டம்பர் மாதத்தினுடைய 15ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு முதலீடுகள் தங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிக்கலாம். புது புது யோசனைகள் தங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நற்பலன்களை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்கள் நன்கு ஆலோசித்து எடுக்கக்கூடிய முடிவுகள் தங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தும். அதே மாதிரி பழைய வாடிக்கையாளர்களிடமிருந்து பண வசூல் நன்றாகவே இருக்கும். நீண்ட நாள் கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையவும் வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்தில் ஓரளவுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உறவினர்களுடைய சந்திப்பு, அப்படி இல்லைன்னா சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமே இருக்கும். தாம்பத்திய வாழ்க்கையில் சில இடையூறுகள் இருந்தாலும் பொறுமையுடன் நடந்து கொண்டால் நல்லிணக்கம் நிலைத்து நிற்கும். பிள்ளைகள் தொடர்பாக நல்ல செய்தி கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. அதே சமயம் இந்த நேரத்தில் கொஞ்சம் நீங்கள் உஷாராக செயல்படுவது அப்படிங்கிறது அவசியம். பண வருவாய் எதிர்பார்த்ததை விட ஓரளவுக்கு நீங்கள் உங்களுடைய தேவைக்கு ஏற்ப இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்தது கிடைக்கல அப்படின்னாலும் உங்களுடைய தேவைக்கு பண வருவாய் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. திடீர் செலவுகள் வந்தாலும் அது தங்களை பெரிய அளவில் பாதிக்காத வகையில் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். சேமிப்பு ஓரளவுக்கு அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்க பெறுகிறதுங்க. அதே மாதிரி கல்வியில மாணவர்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியதாகவும் இருக்கலாம். இன்றைய காலகட்டத்தில் வேலை, பணம், குடும்பம் அனைத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். அதே சமயம் தேவையற்ற கோபம், அவசர முடிவுகளை இந்த நேரத்தில் தவிர்த்து கொண்டீங்க அப்படின்னா மிகுந்த வெற்றியை தங்களால் அடைய முடிவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்குள்ள மனஸ்தாபம் நீங்களா எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாகவே கிடைக்கும். சாலைகளை கவனமாக கடந்து செல்லுங்க. வியாபாரத்துல பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்க. உத்தியோகத்துல மேலதிகாரியுடன் அனுசரித்து போவது நல்லது. அதிகம் உழைக்க வேண்டிய ஒரு காலகட்டமாகவும் இருக்க பெறலாம். எதையுமே சமாளிக்கக்கூடிய சாமர்த்தியம் தங்களுக்கு பிறக்குங்க. உடன் பிறந்தவங்க பாசமழை பொழிவதற்குண்டான வாய்ப்பும் இருக்கிறது. பழைய கடன்ல ஒரு பகுதியை பைசல் பண்ணுவீங்க. வியாபாரத்துல விஐபிக்கள் வாடிக்கையாளர்களாக மாறுவாங்க. உத்தியோகத்துல தலைமையின் ஆதரவு பெருகும். சிந்தனை திறன் பெருகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்லவையாகவே இருக்கும். புது முடிவுகளையும் எடுப்பீங்க. எதிர்பார்த்த இடத்துல இருந்து நல்ல செய்தி வர வாய்ப்புகள் இருக்கு. வாகனத்தை சீர் பண்ணுவீங்க. வியாபாரத்துல புது ஒப்பந்தமும் கையெழுத்தாகும். உத்தியோகத்துல பணிகளை விரைந்து முடிச்சிடுவீங்க. மகிழ்ச்சியான ஒரு காலகட்டமாக இருக்க நீங்க ஓரளவுக்கு விட்டு கொடுத்து அனுசரணையோடு நடந்து கொள்வது மட்டும் இல்லாமல் புத்திசாலித்தனமாகவும் இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று. விடாபிடியாக செயல்பட்டு சில வேலைகளை முடிக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. உறவினர்கள், நண்பர்கள் உதவி கேட்டு தொந்தரவும் தருவாங்க. யாரிடமும் உணர்ச்சி வசப்பட்டு பேச வேண்டாம். வாகனம் பழுதாக வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்துல போராடி லாபத்தை ஈட்டுவீங்க. உத்தியோகத்துல சக ஊழியர்களிடம் விவாதம் செய்ய வேண்டாம். தடைகளை தாண்டி முன்னேறக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றலாம். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீங்க. கொஞ்சம் சிக்கனமாக செலவழித்து சேமிக்க தொடக்க பாருங்க. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கலாம். வியாபாரத்துல பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்துல தங்களினுடைய திறமைகள் வெளிப்படும். நினைச்சது நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்க பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க தினம்தோறும் அம்மன் வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. செவ்வாய் மற்றும் வெள்ளிதோறும் முருகப்பெருமானின் வழிபாட்டை மேற்கொள்வது மிகச் சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லலாம்.